இந்த வலை வந்து கோழி பண்ணைகளுக்கு, ஆடு மாடு வேலிகளுக்கு, தோட்ட வேலிகளுக்கு, காய்கறி பந்தல்களுக்கு, வேற இந்த பழங்களை வந்து மூடுறதுக்கு, பறவை அடிக்காம இருக்கிறதுக்கு நம்ம இந்த வலையை போட்டு மூடுறாங்கன்னா பறவை அடிக்காது. ரெண்டு பண்ணைக்கு, இறால் பண்ணைக்கு எல்லாத்துக்குமே இந்த வலை யூஸ் ஆகுது. புது வலைன்னா ஒரு கிலோ வந்து ஐநூற்றம்பது ரூபா அறுநூறுவா வந்துடும். பழைய வலைங்கும் போது ஒரு நூற்றி நாற்பது ரூபா நூற்றம்பது ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் டேமேஜ் இருக்காது. எல்லாமே ஓரளவு நாங்கள் கை பார்த்து தான் கொடுப்போம். இந்த வலை வந்து பாம்பு வலை. மெயினாக வந்து ப்ராப்ளம்னால இந்த பாம்பு பூச்சி போட்டு வர்றது தான், எலி கிளி வர்றது.
சரி. ஆ
இந்த வலையை வந்து போட்டு விட்டாலே போதும்.
சரி, இது வந்து அரை இன்ச்சு சைஸு கோழி பண்ணைக்கு மட்டும்.
அரை இன்ச்சு ஹோல்ஸு. ஆமாம், கோழி பண்ணை இந்த வலை சைஸ் வந்து ஒரு இன்ச்சு ஹோல்ஸு.
ஓகே
இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு வந்து ஆறு அடி ஹைட்டு, இருபது அடி போகும் நீளம். மெயினாக அந்த காட்டு பன்னிலாம் வருது பார்த்தீங்களா, காட்டு பன்னி, மாடு, மயில், இது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது மான் வராமல் இருக்கு.
ஸோ அந்த மயிலெல்லாம் உள்ளே வராமல் இருக்கு.
வலை வந்து பந்தல் வலை, காய்கறி பந்தலுக்கு, பாவற்காய், புடலங்காய், எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
வெள்ளரி கொடிக்கு, எல்லா ஆட்டு பண்ணைக்கு ஒரு வலை இது போடுவாங்களா வலை, அந்த நூலில் வருது.
சரி
வலைலாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். வலையெல்லாம் பிடிச்சி அறுபது அறுபது.
சரி
நம்ம இப்போ இந்த ஒரு கிலோ வெயிட் வச்சோம் மத்ராஸில், அந்த வலை பாருங்க, ஒரு கிலோ வலை வந்து முப்பது அடி போகும் நீளம்.
சரி.
ஒரு கிலோவுக்கு வந்து முப்பது அடிக்கு வந்து ஜாஸ்தி தான் இருக்கிற தவிர கம்மி இருக்காது. நம்ம சொல்றதை விடமே எப்பவுமே ஒரு ரெண்டு அடி மூணு அடி சேர்த்தா வரும். கீழே ஒரு கட்டு, மேலே ஒரு கட்டு, அது பாட்டு வலை அப்படின்னு குச்சி நட்டே கட்டிடலாம். புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்டே வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் முதல் போட்டு ஃபென்சிங்லாம் போட முடியாது. அவங்க வந்து இந்த கோழி பண்ணைக்கு இந்த வலையை வாங்கி போட்டுக்கலாம். ஒரு ஏக்கருக்கே வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ வலை வாங்கினாலே போதும்.
ம்
அப்படிங்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாயிரும். ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபாய்க்குள்ளேயே முடிச்சுக்கலாம். நம்ம ஒரு இருபது வருஷமாவே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோண்ணே. தினமும் ஒரு நாளைக்கு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் போட்டுட்டு தான் இருப்போம்.
ஓகே ஓகே. அதாவது வெளியூர்களுக்கே அனுப்பி விட்றீங்க.
எல்லா ஊருக்குமே அனுப்பிடுவோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்குமே அனுப்பிடுவோம்.
ஆ
வெளி சைட்டுக்கும் அனுப்பிடுறோம்.
சரிண்ணே.
தமிழ்நாட்டில் எல்லா ஊருக்குமே அனுப்பிடலாம்.
ம்.
பார்சல் பார்சல் வசதி இருக்குது, அதில் அனுப்பிடலாம்.